திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 30, 14/1/2026 புதன்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் 10. திருச்சிற்றம்பலம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி.
புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவனுய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலா. சிவனுய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலா. அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் இன்னலர்த்தமை கருணையும் நீயோ. அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயோ. அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய், அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்க வாசகர் புராண அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 10. புவனியிற் போய்ப் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கித் திருப்பெருந்துறை உறைவாய். திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. மேலை திருப்பாட்டில் இவ்வுலக உயிர்களை சிவானந்த கடலில் திளைக்கச் செய்து பேரின்ப வெள்ளத்தில் ஆழ்த்தி அப்பெருமான் உயிருக்குயிராய் நின்ற நிலையினை உணர்த்திய ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் புவனியிற் போய் பிறவாமை என்று தொடங்கும் இத்திருப்பள்ளி எழுச்சியின் இறுதிப் பாடலில் இவ்வுலகின்கண் திருமால் பிரம்மன் ஆசைப்படும்படி எம் அடிமை கொள்ள வேண்டும் என்று விரும்பி வேண்டி விண்ணப்பிக்க முற்படுபவராய் அம்முழுமுதற் பொருளாம் சிவபரம்பொருளை ஆரமுதே என விளித்தார். அமுதே ஒருவரை சாகாமல் வைத்திருக்கும் தன்மையை செய்ய வல்லது. அதிலும் அருமையுடைத்தான அமுதென்றால் அதன் பயனை சொல்லில் அடக்கும் தன்மை இல்லை. மேலும் உலகிற் கிடைக்கும் அமுது தித்தித்து திகட்டும் இயல்புடையது. இறைவனோடு தித்தித்து தித்தித்து திகட்டாத தன்மையுடையவனாய் எப்பொழுதும் தித்தித்து கொண்டிருப்பவனாவான். பிறவி என்னும் பெருநோய் மீண்டும் ஒருவரை பற்றாமலிருக்க அவன் அருளும் வீட்டின்பமாகிய அமுது துணை செய்கின்றது. பிறவி ஒழிந்தால் அது துன்பத் தொடர்பற்ற நீங்காத இன்பமாகிவிடுகின்றது. பிறவியை அறுத்து பேரின்ப நிலையை அளிப்பவன் சிவன். செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறத்திலைத்தேன் எம்பெருமான் என்று சிவபுராணத்தில் குறிப்பிடும் மாணிக்கவாசகர் பிரான் பிறவி என்னும் கட்டறுத்து சிவானந்த அனுபவத்தில் திளைக்க விரும்புகின்றார். இந்த ஈடில்லாத இன்பத்தினை தருவது ஆரமுதாய் விளங்கி அன்னிக்கும் ஆண்டவனுடைய கருணை பெருக்காகும். இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற ஆறு என்று அடுத்து மொழிகின்றார் மணிவாசகர். இந்த பூவுலகம் சிவன் உலக உயிர்களை தன் அருளால் எடுத்து ஆட்கொள்ளுகின்ற இடம் என முதலில் அறிய வேண்டும். அவ்வாறு உலக உயிர்கள் அறியாத காரணத்தால் தான் புவனியிற் போய் பிறவாமையினால் நாள் அவமே போக்குகின்றோம் என்றார். மானுட பிறவி தானும் வகுத்தது மனவாக்கு காயம் ஆனிடத்து ஐந்துமாகும். அரண் பணிக்காக அன்றோ வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரன்தனை அர்ச்சிப்பர். ஊனொடு துழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அந்தோ என்று அருணந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியாரில் கருத்தை வலியுறுத்த காணலாம். இந்த மானிட பிறவி வாய்த்ததே அவனருளாலே அவன்தாள் வணங்கி அவனடி சேர்ந்து மாறா இன்பத்தில் திளைப்பதற்கே ஆகும். பெறுதற்கரிய மானிட பிறவியினை பெற்றும் நாள்தோறும் சிவனை நினைத்து வழிபடாத நாட்கள் வீழ் நாட்களாகும். வீழ்நாள் படாமை நன்னாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் என்பார் திருவள்ளுவர். சிவபெருமானுடைய புகழை புகழ்ந்து பேசாத நாட்களெல்லாம் பிறவா நாட்கள் என்னும் கருத்தில் தாண்டக வேந்தராம் திருநாவுக்கரசர் பெருமான் பிறந்தே நின் திருவருளாலே பேசின் அல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்றார். துன்பம் நும்மை தொழாத நாட்கள் என்பாரும், இன்பம் நும்மை ஏத்து நாட்கள் என்பாரும் என்று கூறியுள்ளமை கொண்டு நாமும் தெரியலாம். தங்கள் வாழ்நாட்கள் வீழ்நாட்கள் ஆகாதிருக்க திருமாலும் நான்முகனும் இந்த பூமியை விரும்பினார்கள் என்பார். திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் என்றார். திருமால் விருப்பப்பட்டார், பிரம்மன் ஆசைப்பட்டார் என இரண்டு வினையான் சொல்லியிருப்பதில் ஒரு நயம் உண்டு. விருப்பம் வேறு, ஆசை வேறு. விருப்பம் உயர்ந்த பொருளிலும் ஆசை அதனினும் சற்று தாழ்ந்த பொருளிலும் வரும். எனவே திருமால் கொண்டது விருப்பம் என்றும் பிரம்மன் கொண்டது ஆசை என்றும் அறிவுறுத்தினார். இவ்வாறு தேவர்களாலும் விரும்பப்படும் இவ்வுலகத்தில் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் என்றார். நினது பரந்து விரிந்த பொய்யாத அருட்காட்சியாக விளங்கும் அருட்சக்தியும் தேவரீராகிய நீரும் இவ்வுலகின் கண்ணே போந்தருளி எங்களை அடிமை கொள்ள வல்லவனே என்பது இத்தொடரின் பொருளாகும். ஈண்டு அலர்தல் என்னும் சொல் உயிர்கள் தோறும் மறைந்து நின்று இறைவன் அவ்வுயிர்களை வினைப்பயன் நுகருமாறு செய்தும் மனப்பக்குவமும் செய்து வந்த திறத்தான சக்தி அருள் சக்தியாக வெளிப்படும் திறத்தினை உணர்த்தி நிற்கின்றது. உலகில் வாழும் எல்லா உயிரின் கருணையும் அளவும் காலமும் கருதியதாகும். எந்த உயிரின் ஆற்றலுக்கும் அருளுக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனால் சிவபெருமான் வரம்பற்ற ஆற்றல் உடையவன். திரிபுரத்தையே எரித்தவன். அவ்வாறு வரம்பற்ற ஆற்றல் கொண்டிருத்தல் போலவே அளவற்ற அருளையும் கொண்டவனாய் உள்ளான். அதனால்தான் பிறரை சாகச் செய்யும் கடுநெஞ்சை தானே உண்டு தேவர்களையும் பிறரையும் சாவிலிருந்து காப்பாற்றினான். எனவே அவனது திருவருள் என்றும் பொய்யாத தன்மை கருதி மெய்க்கருணை என்றார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். எனவே இவ்வுலக உயிர்களுக்கு அருள் செய்வான் வேண்டி இவ்வுலகத்தே உமையம்மையோடு வந்து போந்த சிவபெருமான் உயிர்கள் அனைத்தையும் அடிமை கொள்ளும் ஆற்றல் மிக்கவன் என்பது தோன்ற எமை ஆட்கொள்ள வல்லாய் என்றார். யான் விரும்புவதெல்லாம் நின்பால் வேண்டுவதெல்லாம் எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிட்டு துயில் உணருமாறு வேண்டுவார். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று வேண்டி நின்றார். இவ்வாறு மாணிக்கவாசகர் பிரான் சிவபெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியருளினார். நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.